மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான திருக்கோயில்களுக்கு திருப்பணிகளும் குடமுழுக்குகளும் நடைபெற்று வருகின்றன. பல்வேறு வழக்குகள் காரணமாக தடைப்பட்டிருந்த சென்னை திருவான்மியூர் அருள்மிகு பாம்பன் குமரகுருதாசர் சுவாமி திருக்கோயிலுக்கு சட்டப்படி தீர்வு கண்டு திருக்கோயில்களுக்கு திருப்பணிகளும் குடமுழுக்கும் நடைபெற உள்ளது. 24/9/1998 அன்று பாலாலயம் செய்யப்பட்டது. பாலாலயம் செய்யப்பட்டு 36 ஆண்டுகளும் கடந்துள்ளன. 9/6/2024 அன்று சென்னை திருவான்மியூர் அருள்மிகு பாம்பன் குமரகுருதாசர் சுவாமி திருக்கோயிலில் பந்தக்கல் நட்டு குடமுழுக்கு விழா பணிகள், அதனைத் தொடர்ந்து திருக்கோயிலுக்கு ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் உபயதாரர்கள் மூலம் உருவாக்கப்படும் ரதத்திற்கான பணிகளையும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இத்திருக்கோயிலில் ரூபாய் 1.12 கோடி மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 12/7/2024 அன்று திருக்குடமுழுக்கு விமர்சையாக நடைபெறவுள்ளது. அருள்மிகு பாம்பன் குமரகுருதாசர் சுவாமி திருக்கோயிலில் நடைபெற்ற மயூர வாகன சேவன விழாவின் 100வது ஆண்டை முன்னிட்டு புதுப்பொலிவோடு மறுபதிப்பு செய்யப்பட்ட பாம்பன் சுவாமிகளின் சரித்திரம் என்னும் நூல் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். திருக்குடமுழுக்கு நிகழ்வுக்கு வருக வருக, இறையருள் பெருக பெருக என அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.